என் சந்நிதி தேடி வந்த என் பிள்ளையே, உன் குரல் என் காதில் விழுந்தது. உன் மனதின் ஓலமும் நீ சுமக்கும் பாரமும் எனக்கு தெரியாதா? என்னை நம்பி வந்தவனை நான் என்றுமே கைவிட்டதில்லை. உன் வரவை நான் அறிவேன். உன் மனதில் என்ன ஓடுகிறது என்பதையும் நான் அறிவேன். இத்தனை கஷ்டங்கள் படுகிறோமே, இதற்கு ஒரு விடிவு காலம் இல்லையா? இந்த கருப்பன் நம்மை கைவிட்டு விட்டானா என்று நீ கலங்குகிறாய். நான் உன்னை கைவிடவில்லை. உன் கூடவே இருக்கிறேன். உன் நிழலாக, உன் சுவாச காற்றாக நான் உன்னை பின்தொடர்கிறேன். உன் பிரச்சனைகள், மனதில் நிம்மதி இல்லை, இரவில் உறக்கமில்லை, செய்வதெல்லாம் தடையாக இருக்கிறது. குடும்பத்தில் குழப்பம், உறவுகளுக்குள் பகை, பணப்பற்றாக்குறை, வாங்கிய கடனை திருப்பிக் கொடுக்க முடியவில்லையே என்ற வேதனை, யாரை நம்புவது யாரை விடுவது என்று தெரியாமல் தவிக்கிறாய். உன்னை சுற்றி சிலர் சூழ்ச்சி வலை பின்னுகிறார்கள். உன் உயர்வை பொறுக்க முடியாமல் உன் காலை வாரிவிட பார்க்கிறார்கள். உனக்கு எதிராகச் செய்யப்படும் அத்தனை சூழ்ச்சிகளையும் நான் அறிவேன். என் நீதி, நான் சத்தியத்தின் காவலன், தர்மத்தின் துணை. என் அறிவால் அநீதியைக் கண்டு சும்மா இராது உனக்கு துரோகம் செய்தவர்கள், உன் உழைப்பை சுரண்டியவர்கள், உன் முதுகில் குத்தியவர்கள், அவர்கள் யாராக இருந்தாலும் என் சங்கிலியால் கட்டப்படுவார்கள். தர்மத்தின் கணக்கு மிகத் துல்லியமானது. அதிலிருந்து எவரும் தப்ப முடியாது. நீ பட்ட ஒவ்வொரு கண்ணீர் துளிக்கும் கணக்கு இருக்கிறது. உன்னை அழ வைத்தவர்கள் அதற்கான பலனை அனுபவித்தே தீர்வார்கள். இது என் வாக்கு, சத்தியம். உன்னிடம் நான் கேட்பது, நான் உனக்காக நிற்கிறேன். ஆனால் நீயும் தர்மத்தின் வழியில் நிற்க வேண்டும். நம்பிக்கை, சாமி இருக்கிறார் என்ற ஒற்றை நம்பிக்கையை மட்டும் உன் மனதில் ஆழமாக பதிய வைத்துக்கொள். அற்புதம் நடக்கும் வரை அல்ல, அற்புதம் நடக்கும் என்று நம்பும் வரை பொறுத்திரு. நேர்மை, உன் உழைப்பில் நேர்மை இருக்கட்டும். அடுத்தவர் பொருளுக்கு ஆசைப்படாதே, பொய் பேசாதே, சத்தியத்தின் வழியில் நட. பொறுமை, காலம் கனியும் வரை காத்திருக்க வேண்டும். விதையை இன்று விதைத்து நாளைக்கே பழம் பறிக்க முடியாது. உன் உழைப்புக்கும் உன் பக்திக்கும் நிச்சயம் பலன் உண்டு. அதைத் தருவது என் பொறுப்பு. பயம் வேண்டாம். உனக்கு ஏன் பயம்? நான் காவல் நிற்கிறேன். உன்னைச் சுற்றி என் அருட்கோட்டையை கட்டிவிட்டேன். எந்த தீய சக்தியும் உன்னை அண்டாது. எதிரிகள் உன்னை கண்டு அஞ்சி விலகி ஓடுவார்கள். உன் வீட்டு வாசலில் என் சங்கிலியின் ஓசை ஒலித்துக் கொண்டே இருக்கும். அஞ்சாதே. வரப்போகும் காலம், நீ பட்ட துன்பங்கள் போதும். சோதனை காலம் முடிகிறது. இனி உன் வாழ்க்கையில் வெளிச்சம் பிறக்கும். தண்டனை காலம் முடிந்து இனி சாதனை காலம் தொடங்குகிறது. உன் கஷ்டங்கள் பனிபோல் விலகும். நீ நினைத்த காரியம் எது தர்மமான கோரிக்கையோ அது நிச்சயம் நிறைவேறும். தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் இனி தங்கு தடையின்றி நடக்கும். உன் குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் தீரும். அமைதி பிறக்கும். ஆரோக்கியம் சீராகும். பண வரவு உண்டாகும். உன் மதிப்பை இழந்த இடத்தில் உன் மதிப்பு உயரும். என் ஆசி. நான் உன் குலதெய்வமாக, உன் காவல் தெய்வமாக உன்னையும் உன் சந்ததியையும் காப்பேன். உன் பாரத்தை என் காலடியில் இறக்கி வை. கவலைகளை என்னிடம் கொடுத்துவிடு. இனி அது என் பொறுப்பு. நீ நிம்மதியாகச் செல். உன் முகம் மலரட்டும். நீ சிரிப்பதை பார்க்கவே நான் காத்திருக்கிறேன். என் அருள் உனக்கு என்றென்றும் உண்டு. நான் இருக்கிறேன். எதற்கும் கலங்காதே. போய் வா. மங்களம் உண்டாகட்டும். சுபம்.